அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இப்போ நம்ம வந்து வரக்கூடிய இடம் வந்து இறங்கியாச்சுங்க. ஸோ ஆர்டி ஆஃபீஸ் கிட்ட வந்து இறங்கியாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கலப்புங்க வெயில் சரியான போடு போடுது. கண்ணு பார்க்க முடியலங்க வெயில், அந்த மாதிரி கண்ணு பட்டை கலப்புது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் தான் நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ பஸ்ஸு வந்து பின்னாடி தான் இறங்கினேன். ஸோ அப்படியே எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டி ஆஃபீஸில் டிஃபன் சாப்பிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆர்டி ஆஃபீஸ் வந்து இங்கே ரைட் சைடில் போனோம், டிஃபன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இங்கே வந்து என்ன டிஃபனு என்ன ஹோட்டலுன்னு சொல்லி பார்க்கலாமா? அது வந்து ஒரு சின்ன ரோட்டோர கடை தான், சரிங்களா? வேறு லெவலாக இருக்கும். வாங்க போயிட்டு சாப்பிடுவோம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், என்ன வாங்கி சாப்பிட்றோன்றதை கண்டிப்பாக பதிவில் பார்க்கலாம். வாங்க அப்படியே பயணிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோர கடைக்கு வந்து ஒரு சின்ன போர்டு தான் வச்சுருப்பாங்க, சரிங்களா? அந்த ஹோட்டலோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கடை தான் அது, ரோட்டோர கடை. ஸோ போர்டு கொஞ்சம் பழசாக இருக்கும். வாங்க பார்ப்போம். எது எப்படி இருந்தால் என்னங்க, நமக்கு டிஃபன் கரெக்டாக இருக்கா அது வரைக்கும் அதை பாருங்கள். போர்டு கட்டி நமக்கு என்ன ஆக போகுது? இடம் தெரியும், வரோம், சாப்பிட்றோம், தரமாக முடிக்கிறோம், வேறு லெவலாக இருக்கும். வாங்க சாப்பிடுவோம். இது தாங்க நம்ம சாப்பிடுவோம் அந்த ஹோட்டல், லக்ஷ்மி ஹோட்டல், சரிங்களா? வாங்க. சுட சுட இட்லி வாங்கியிருக்குங்க, ஒரு வடை வச்சுருக்காங்க. வாங்க பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோட ஈரல் வாங்கியிருக்கோம், ஃப்ரை வாங்கியிருக்கோம். ஸோ கிரேவி கொடுத்துருக்காங்க இட்லிக்கு. வாங்க சாப்பிடுவோம். ஆட்டு ஈரல் அப்படியே எடுத்து ஒரு போடு போடுவோமா, சாப்பிட்டு பார்த்துருவாங்க எப்படி இருக்குதுன்னு. வேறு லெவலு, வேறு லெவல். சாப்பிடுவாங்க. இட்லிக்கு மட்டன் சீரா ஊற்றிருக்கேன். ஸோ மட்டன் சீரா வச்சு அப்படியே சேர்த்து சாப்பிடுவோமா? வாங்க. அல்டிமேட்டாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யாராவது வந்தீங்கன்னாக்கா இந்த திருப்பத்தூர் ரூட்டில் கண்டிப்பாக சாப்பிடுங்க, சரிங்களா? உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வரும்போது இங்கே தான் சாப்பிடுவேன். ஆமாம், ஓகே, வாங்க பார்ப்போம்.
அண்ணன் கூட போய்க்கிறான்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு மீண்டும் வரேன். வாங்க பாருங்கள், போய்ட்டு மறுபடியும் போய்ட்டு போட்டி வாங்கிட்டு வந்தாங்க பாருங்கள். போட்டி மட்டன்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ஆட்டோட்டிக்கு போய்ட்டு வாங்கிட்டு வருவாங்க. அது 4 இட்லி ஒரு வடை ஒரு ஈரல் ஃப்ரைக்கு வந்து உங்கள் ஊரில் என்ன ரேட்டு இருக்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இங்கே சாப்பிட்ட இடத்துல வந்து 125 ரூபாங்க, 100 ரூபாங்க ஈரல். ஸோ 4 இட்லி ஒரு வடை 25 ரூபா. வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக யாராவது வந்தீங்கன்னா சாப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம பதிப்பிடித்தில் லைக் கொடுத்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். Okay, bye, see you.